அகஸ்திய முனிவர் வந்து வழிபட்டதுனால இந்த சுவாமி பேர் வந்து அகத்தீஸ்வரர்னு பேர் வந்தது.
திருநள்ளாறு போக முடியாதவங்க எல்லாருமே இங்கே தான் வராங்க.
ஏதாச்சும் பிரச்சனைன்னா இந்த கோவிலுக்கு வந்தால் நமக்கு பிரச்சனை தீர்வதை வந்து.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து பிரசாத் குருக்கள், இவர் வந்து மணிகண்ட குருக்கள். இந்த நாங்கள் வந்து ஆனந்தவல்லி அம்பிகா சமேத அகத்தீஸ்வர சுவாமி திருக்கோவில். இது வந்து Pozhichalur பல்லாவரத்துலேருந்து குன்றத்தூர் போகிற வழியில் 3 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த Pozhichalur இருக்குது, பம்மல் அருகே இருக்குது. இது வந்து 1500 வருடம் பழமை வாய்ந்த ஆலயம். அகஸ்திய முனிவர் வந்து வழிபட்டதுனால இந்த சுவாமி பேர் வந்து அகத்தீஸ்வரர்னு பேர் வந்தது. இது தொண்டை மண்டல நவகிரக ஸ்தலத்துல சனீஸ்வர ஸ்தலம். சனீஸ்வரனுக்கு தோஷம் நீங்கிறதுக்காக இங்க நல்லார் தீர்த்தத்தை உருவாக்கி இந்த சுவாமி வழிபட்டு சனீஸ்வர பகவான் அவரோட தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கிட்டார். அதனால இங்க தனி சன்னதியில சுவாமியை நினைச்சு சின்முத்திரையோட தியானத்துல இருக்கார் சனி பகவான். சனிக்கிழமை அன்னைக்கு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு, சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு சனீஸ்வர பகவானை தரிசனம் பண்றவங்களுக்கு சனி தோஷங்கள்லாம் விலகிடுங்கிறது ஐதீகம். இது வந்து இந்த கோயில் வந்து முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்துல கட்டப்பட்ட இது. ஆரம்பத்துல நம்ம ரிஷிகள் காலத்துலேருந்து இது பண்ணிட்டு இருக்காங்க, சுயம்பா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ராஜாக்கள் வந்து செலவழிச்சு இதெல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. இங்க வந்து கோபுரம் பார்த்தீங்கன்னா கஜபிஷ்ட விமானம்னு சொல்லுவாங்க. கஜபிஷ்டன்னா தூங்கானை மாடக்கோவில். யானை இப்ப நிற்கும் போது பின்புறம் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும் அந்த கோபுரம். இது வந்து தூங்கானை மாடக்கோவில்னு சொல்லுவாங்க. இங்க வந்து சம்ஹார மகாகால பைரவருக்கு தனி சன்னதி இருக்கு. எல்லா சிவாலயத்திலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கால பைரவர் தான் இருப்பார். இங்க இந்த கோயில்ல வந்து காசில உள்ள மாதிரி சுய உருவ பெற்று சம்ஹார மகாகால பைரவரா இருக்கார். இங்க வந்து தேய்பிறை அஷ்டமி அமாவாசைக்கு சிறப்பு ஹோமங்கள், சத்துரு சம்ஹார ஹோமங்கள்லாம் நடைபெறுகிறது. இப்ப ஜென்மாஷ்டமி முடிஞ்சது, அடுத்தது அமாவாசை சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு வந்து மிளகா ஹோமம் எல்லாம் பண்ணுவோம். எதிரிகள் தொல்லை, கடன் பிரச்சனை, வீட்டில் மாதிரி நிறைய பில்லி சூனியங்கள், அது மாதிரி எந்த ஒரு இது வந்து இங்கே வந்து நிவர்த்தி ஆகுங்கிறது ஐதீகம். அந்த பைரவர் கும்பிடும் போது சனீஸ்வர பகவானுக்கு வந்து இங்கே தோஷம் நீங்கன்னா சனீஸ்வர ஸ்தலமும் இது. இப்போ சனி பகவான் வந்து எல்லாருக்கும் வந்து பிடிக்கிறாங்க அப்படின்னாக்கா நேரடியாக அவர்கிட்டயே நம்ம போறதோட அவரோட குருநாதருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைரவர் தான். நவகிரகத்துக்கு ஆசிரியர் வந்து பைரவர் தான். அதனால பைரவர் நேரடியாக சனி பிடிச்சா அவங்கள்ட்டயே போறதுக்கு அவங்கள குரு மூலியமா நம்ம போகும்போது நமக்கு பலன் உடனே கிடைக்கும். அதனால தான் இங்கே வந்து பைரவரும் ரொம்ப விசேஷமா வச்சு வழிபட்டுட்டு இருக்கோம். மற்றபடி சனீஸ்வரனுக்கு ஹோமங்கள், அபிஷேகங்கள் சனிக்கிழமைலாம் விசேஷமா நடக்குது. பைரவருக்கு அது மாதிரி இருக்கு. நித்திய பூஜைகள் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. பிரதோஷம், கிருத்திகை வழிபாடு, இது மாதிரிலாம் எல்லாமே எல்லா விசேஷமும் நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு மார்கழி மாசத்துல வந்து ஆருத்ரா அன்னைக்கு வந்து 10 நாள் மாணிக்கவாசகர் மகோத்சவம்னு சொல்லிட்டு 10 நாள் நடந்துட்டு இருக்கு. 10 நாளும் மாணிக்கவாசகர் வந்து பிற்பாடு திருவீதி உலா வருவார். 10ஆவது நாள் அன்னைக்கு வந்து நைட் அபிஷேகம், பஞ்சமூர்த்திக்கு அபிஷேகம் பண்ணி பஞ்சமூர்த்தியும் பிற்பாடு நடராஜர், சிவகாமி, விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர், மாணிக்கவாசகர், இது பஞ்சமூர்த்தி எல்லாமே வந்து சுவாமி புறப்பாடு திருவீதி உலா நடக்கும். மற்றபடி எல்லா விசேஷமும் கிருத்திகையிலேருந்து எல்லா விசேஷமும் இங்கே நடந்துட்டு இருக்கு. சித்திரை மாதம் வந்து 7, 8, 9 இந்த தேதியில வந்து சூரியனோட ஒளிக்கதிர் வந்து சுவாமி மேலே படும். காலம்பரம் 6லேருந்து 6:15 மணிக்குள்ளார அந்த சூரிய உதய டயத்தில் வந்து சுவாமி இங்கேருந்து சுவாமி சன்னதியிலேருந்து அந்த இது வெளியில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90 மீட்டருக்கு மேலே இருக்கும். இந்த 3 நாள் மட்டும்தான் சித்திரை மாதம் 7, 8, 9 இந்த தேதியில மட்டும் சுவாமி மேலே வந்து அந்த சூரிய கதிர் ஒளி வந்து படும். அது ரொம்ப விசேஷமாக இங்கே நடக்கும். எல்லா விஷயமும் நடந்துட்டு இருக்கு. சனி பகவானுக்கு எல்லா தோஷமும் இங்கே வந்து கும்பிடும்போது உங்களுக்கு சரியாயிரும்.
என்னோட பேர் சஜிலா. நான் வந்து இங்கே Pozhichalur எல்லாராஜமாணிக்கம் ஸ்ட்ரீட்லேருந்து வரேன். நான் வந்து ரொம்ப வருஷமாக இந்த கோவிலுக்கு வந்துட்டுருக்கேன். சின்னதுலேருந்தே நான் இங்கே தான் இருக்கேன். இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவில். இங்கே இருக்க எல்லா சாமியுமே வந்து பயங்கர பவர். நீங்கள் வந்து சிவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன மனசில் நினைக்கிறோமோ அது எல்லாமே நடக்கும். நம்ம வந்து ஏதோ மனசு வருத்தப்பட்டு நம்ம ரொம்ப சோகமான டைமில் இங்கே வந்தால் கூட நமக்கு வந்து மன அமைதியும் நம்ம வந்து எதுக்காக ஃபீல் பண்ணுறோமோ அதுக்கான தீர்வு எல்லாமே கிடைக்கும். இங்கே இருக்க எல்லா சாமிக்கும் அந்த பவர் வந்து இருக்குது. நான் வந்து கன்சீவாக இருக்கும்போது கூட இங்கே வந்திருக்கேன். இங்கே நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு நடந்திருக்கு. நான் கன்சீவாக இருக்கும்போது என்னால் வந்து அந்த கூட்டத்தில் என்னால் போக முடியாது. என்னால் சாமியை வந்து ஒழுங்காக பார்க்க முடியலையே அப்படின்னு நான் நினைக்கும் போது நிறைய வாட்டி வந்து அவங்களா வழிவிட்டு நான் வந்து சிவனை வந்து பார்த்துருக்கேன். அதனால எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை இருக்கு இந்த கோவிலில். அதே மாதிரி சனீஸ்வரனையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருநள்ளாறு போக முடியாதவங்க எல்லாருமே இங்கே தான் வராங்க. இங்கே வந்து இங்கே உள்ளூர் ஆளுங்களுக்கான இது வந்து இருக்கு. நாங்கள் எப்போ வரும்போதும் போகும்போதும் இங்கே வந்து சாமியை வந்து ஈஸியாக பார்க்க முடியுது. ரொம்ப அமைதியான ஒரு இடம். நமக்கு எப்போ எந்த பிரச்சனைனாலும் ஒரு நிம்மதியாக இருக்கணும்னா இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக வரலாம். Thank you.
நாங்கள் நிறைய கோவில் போயிருக்கோம். கொளப்பாக்கத்தில் ஒரு அகஸ்தீஸ்வரர் இருக்குது, நெடுங்குன்றத்துலேயும் ஒரு அகஸ்தீஸ்வரர் இருக்குது. மூணும் ஒரே லைனில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து எல்லா கோயிலுக்கும் நாங்கள் பிரதோஷம் அது எல்லா கோயிலுக்கும் போயிருக்கோம். Chennai யில் நிறையா கோயில் போயிருக்கோம். இந்தியாவிலையும் நிறையா கோயில் போயிருக்கோம். காசிலேருந்து ராமேஸ்வரம் முடிய நிறையா கோயில் போயிருக்கோம். சரி, இந்த கோயில் பார்த்ததில்ல, சரி பார்ப்போம், இது சனீஸ்வர பகவானுக்கு ஸ்பெஷல் அப்படின்னாங்க. சரி பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம். நாங்கள் ஆல்ரெடி ஒரு 2 to 3 கோயில்ஸ் கவர் பண்ணிட்டு தான் வரோம். இந்த கோயில் பற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டாக இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஒன்று நல்லாவே கிடைக்குது. இந்த ஒரு தடவை வந்ததுலேயே நாங்கள் திரும்பி திரும்பி வரலான்ற மாதிரி எங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் கொடுக்குது. கண்டிப்பாக நாங்கள் திரும்பி ஒரு தடவை வருவோம்.
என்னோட பேர் தாமரை செல்வி. இங்கே பக்கத்தில் தான் 2 ஸ்ட்ரீட் தள்ளி நான் இங்கே இருக்கேன். இந்த கோயிலுக்கு வந்துட்டு மண்டே சோமவாரத்துக்காக சிவனுக்காக வருவோம். டியூஸ்டே வந்து முருகருக்காக வருவோம். அப்புறம் வெனஸ்டே குருவுக்கு விளக்கேற்றதுக்கு வருவேன். சாட்டர்டே வந்து சனி பகவானுக்கு விளக்கேற்ற வருவேன். ஸோ வீக்லி 4 டைம்ஸ் நான் வந்துடுவேன் இங்கே. ஸோ என்னோட பெரிய பையன் வந்துட்டு மெடிக்கல் சீட்டு வாங்குறது டெய்லி ப்ரேயர் பண்ணி வந்ததில் இப்போ ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் அவனுக்கு கிடச்சிருச்சு. ஸோ அது என்னோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. ஸோ அது போல் என்ன இருந்தாலும் ரொம்ப எனக்கு பிரசித்தியான கோயில் இது. எனக்கு ஃபேவரட். எதனா கஷ்டம்னாலும் இங்கே வந்தேன்னா எனக்கு ஒரு மன ஆறுதல் இல்லை ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடச்சிரும்.
பேர் ஜெகதீஸ்வரி. நானும் இங்கே பக்கத்தில் தான் Pozhichalurல தான் இருக்கேன். சேம் தான், இவ என்னோட சிஸ்டர் தான். சேம் அவங்க சொன்ன ப்ராப்ளம் அந்த மாதிரி எதனா மனசு கஷ்டமாக இருந்துச்சு அந்த மாதிரி கோயிலுக்கு வந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கு ரிலீஃபாக வர மாதிரி இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இந்த சன்னதியில் வந்து தனி சனீஸ்வர பகவானுக்கு தனி சிலையே இருக்குது. ஸோ சனியால் ரொம்ப பாதிக்கப்படுறவங்க இங்கே சனிக்கிழமை வந்து எள் தீபம் போட்டு வழிபட்டோம்னா அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தெரியுது. அதே மாதிரி பைரவருக்கும் வந்து தனி கோயில் இருக்குது. அந்த பைரவர் அந்த தேய்பிறை அஷ்டமிலாம் நல்ல பிரபலமாக இங்கே பண்ணுறாங்க. அந்த அஷ்டமிக்கெலாம் வந்து விளக்கு போட்டு வேண்டிக்கிட்டால் நம்மளோட கஷ்டங்கள்லாம் வந்து நிறைவேறது கண்கூடமாக பார்க்கலாம் நம்ம. அது நான் உணர்ந்து தான் இருக்கேன் நான். அது என்னோட இதில் அது அதால் ரொம்ப சக்தி உள்ளது. இங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து ஏதாச்சும் பிரச்சனைன்னா இந்த கோவிலுக்கு வந்தால் நமக்கு பிரச்சனை தீர்வதை வந்து நம்ம கண்கூடாக பார்க்கலாம் நம்ம.